நினைச்ச மாதிரி வாழ்க்கை அமையல அப்படிங்கிறது தான் இங்க பல பேருடைய மனக்குறையா இருக்கும். அப்படி நாம நினைச்ச விஷயங்கள்ல நம்ம மன உறுதியோட இருந்தோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா அந்த கேள்விக்கு நம்முடைய பதில் என்னவா இருக்கும்? அதற்கான பதில தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியராக பெறின். அதாவது பொருள்களை பெற எண்ணியவர் அவற்றை பெறுவதற்குரிய செயலாற்றுவதில் உறுதியுள்ளவராக இருக்க பெற்றால் தாம் பெற எண்ணிய பொருட்களை எல்லாம் எண்ணியவாறே பெறுவர். நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை தான் நம்முடைய வள்ளுவர் இந்த குறள் வழியா நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நாம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப அழகானதா மாறும். வாழ்க்கையில நாம நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு முக்கியமே கிடையாது. அவங்களுக்கு நாம தேவையா இல்லையா அப்படிங்கிறது தான் முக்கியம். இங்க ஒரு சில நல்லவங்க யாருக்குமே தேவைப்பட மாட்டாங்க. ஆனா ஒரு சில கெட்டவங்க நிறைய பேருக்கு தேவைப்படுவாங்க. மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா எல்லோருமே நம்மை தேடி வருவாங்க. இல்ல அப்படின்னா நாம கூப்பிட்டா கூட யாரும் வரமாட்டாங்க. வாழ்க்கையில ஒரு விஷயத்தை மட்டும் நாம ரொம்ப நுட்பமா விளங்கிக்கணும். நிழல் தராத மரங்கள் விரைவில் வெட்டப்படும். அதே மாதிரி பலன் தராத மனிதர்களும் விரைவில் மறக்கடிக்கப்படுவார்கள். எந்த விதமான விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கறத பொறுத்து தான் எந்த விதமான மனிதர்கள் நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். நீங்க நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மை. மத்தவங்களுக்கு அதனால என்ன பலன் அப்படிங்கறத தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க யோசிப்பாங்க. நீங்க நல்லவங்களா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ஆசைப்படுற ஒரு பட்டாம்பூச்சி உங்க கையில வந்து உட்காராது. பட்டாம்பூச்சி தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை துரத்தாதீங்க. அதை துரத்துறதுக்கு பதில் ஒரு பூந்தோட்டத்தை வளருங்க. ஓராயிரம் பட்டாம்பூச்சி உங்களுடைய பூந்தோட்டத்தை தேடி வரும். இந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களுக்குமே பொருந்தும். வாழ்க்கையில வெற்றி வேணுமா? வெற்றிக்காக ஏங்கி திரியாதீங்க. எதை பண்ணா வெற்றி கிடைக்குமோ அதுல உங்களுடைய கவனத்தை வைங்க. பணம் அதிகம் வேணுமா? பணத்துக்கு பின்னாடி அலைஞ்சு திரியக்கூடாது. எதை பண்ணா அதிகம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை நம்ம பண்ணணும். நியாயமான பல வழிகள் இருக்கு பணம் சம்பாதிக்க. அதை நம்ம பண்ணோம் அப்படின்னா பணம் நம்ம கிட்ட குவிய ஆரம்பிக்கும். பணம், பேர், புகழ், உடல் நலம், மனநலம், இப்படி வாழ்க்கையில நமக்கு எது வேணும்னாலும் அந்த விஷயங்களை துரத்துறதுக்கு பதிலா எந்த விஷயங்களை பண்ணா இந்த விதமான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில வருமோ அந்த விதமான காரியங்கள் மேலதான் நம்முடைய கவனத்தை நம்ம வைக்கணும். எளிமையா சொல்லணும் அப்படின்னா நமக்கான தகுதிகளையும் திறமையும் நம்ம வளர்த்துக்கணும். பலன் கொடுக்கக்கூடியவங்களா நம்ம மாறினா மட்டும்தான் நம்ம தேடுற நமக்கு தேவையான எல்லாமே எல்லோருமே நம்மை தேடி வருவாங்க. நம்முடைய வாழ்க்கை பிரச்சனையுடைய வேர் என்னவோ அதுல தான் நம்ம வேலை செய்யணுமே தவிர தேவையில்லாத இலைகள் கிளைகளை நாம எதுவுமே பண்ணக்கூடாது. நாம எதை நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். ஆனா நம்ம சரியானதை நம்ம நினைக்கிறோமா, நினைச்சதுல உறுதியா இருக்குமா அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலா தான் நம்முடைய வள்ளுவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணியார் திண்ணியர் ஆக பெறின் அப்படின்னு ஆகச் சிறந்த ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாரு. அதாவது பொருட்களை பெற எண்ணியவர் அவற்றை பெறுவதற்கு செயலாற்றுவதில் உறுதியுள்ளவராக இருக்க பெற்றால் தாம் பெற எண்ணிய பொருட்களை எல்லாம் எண்ணியவாறே பெறுவர். நம்முடைய எண்ணங்களுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. நம்முடைய எண்ணங்கள்ல என்ன வைக்கிறோம், நம்முடைய எண்ணத்தை எதுல வைக்கிறோம் அப்படிங்கிறதுல நாம ரொம்ப கவனமா இருக்கணும்.
மீண்டும் நினைவுபடுத்துகின்றோம், உங்களுக்கு பட்டாம்பூச்சி தான் வேணும் அப்படின்னா பட்டாம்பூச்சியை துரத்தாதீங்க, ஒரு பூந்தோட்டத்தை வளருங்க. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.